உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இன்றைய தினம் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தோழர் நாகை மாலி, தோழர் சின்னதுரை, கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் சாமுவேல்ராஜ் உள்ளிட்ட தலைவர்களுடன் இன்றைக்கு சந்தித்தோம். குறிப்பாக வடசென்னையில் குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒரு எரிஉலை திட்டத்தை சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே பல்வேறு விதமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியாக வடசென்னை என்பது விளங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கு பதிலாக மாற்று திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்கிற ஒரு மாற்று ஆலோசனைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்தில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது சம்பந்தமாக ஒரு கமிட்டி போட்டு பரிசீலிப்பதாக முதலமைச்சர் அவர்கள் எங்களிடத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அதை போலவே கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு 1978, 79, 80ஆம் ஆண்டுகளில் விவசாயிகள் 925 ஏக்கர் நிலத்தை ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக கொடுத்திருந்தார்கள். ஏறத்தாழ 45 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்றைக்கு வரை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை தமிழ்நாடு அரசாங்கம் வழங்காமல் இருக்கிறது. அது சம்பந்தமாக கடந்த 2026 இரண்டாம் ஆண்டே சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விரிவான தீர்ப்பினை வழங்கி ஏறத்தாழ 300 கோடி ரூபாய் இப்போது வட்டியுடன் தமிழ்நாடு அரசாங்கம் வழங்க வேண்டியிருக்கிறது. அந்த பிரச்சனையை முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம். அடுத்த வாரத்தில் ஒரு உயர் அதிகாரிகளுடைய ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த பணம் சட்டப்படி தர வேண்டிய பணம் நீதிமன்ற உத்தரவை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றும் என்பதை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் அவ்வப்போது பாதாள சாக்கடைகளில் மனித உயிரிழப்பு என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அதை தடுக்கக்கூடிய வகையில் புதிய எந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதற்கான துப்புரவு பொறியியல் துறை ஒன்றை அண்ணா பல்கலைக்கழகத்தில் புதிதாக உருவாக்க வேண்டும். உலகத்தில் பல்வேறு நாடுகளில் அந்த துப்புரவு பொறியியல் துறை மூலமாக மனிதர்களை பயன்படுத்தாமல் கழிவுகளை அகற்றுவதற்கான பல புதிய எந்திரங்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலும் இந்த பாதாள சாக்கடை மரணங்களை முற்றிலும் தடுக்கக்கூடிய வகையில் புதிய எந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதையும் முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு துறையை உருவாக்குவது சம்பந்தமாக அதிகாரிகளோடு ஆலோசிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதை போலவே கேபிள் டிவி உரிமையாளர்கள் அதில் இருக்கக்கூடிய பணியாளர்களை பாதிக்கக்கூடிய வகையில் கட்டாயம் இவர்களிடம்தான் செட்டாப் பாக்ஸ் வாங்க வேண்டும் என்கிற முறையில் ஒரு நிர்பந்தத்தை இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பல்லாண்டு காலமாக அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய செட்டாப் பாக்ஸ்களைத்தான் வாங்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடாது என்பதையும், அதே மாதிரி நலவாரியம் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். இந்த கோரிக்கைகள் எல்லாமே தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பல லட்சக்கணக்கான மக்களுடைய நலன் சார்ந்த கோரிக்கைகளை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அவை அனைத்தையும் ரொம்ப பொறுமையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டார்கள். உயர் அதிகாரிகள் அனைவரும் இருந்தார்கள். அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளோடு கலந்து பேசி நிறைவேற்றுவதாக தெரிவித்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப தூய்மை பணியாளர் தமிழ்நாடு முழுவதுமே தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆணவ கொலை தொடர்பா
நீங்களும் அப்பப்போ குரல் கொடுத்துருக்காங்க. ஆனா நிரந்தர தீர்வு என்னன்னா, அவங்க இருக்கிறதே அவங்க கொஞ்சம் பேரும் இப்ப எங்கேயாவது ஒரு 18,000 20,000 மெட்ரோபாலிட்டன் சிட்டியில. ஆனா மற்ற கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா மாசம் 2,000 தான் அவங்களுக்கே ஊதியம், அதை சரியா கொடுக்காம இருக்காங்க. இது குறித்து அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்க? நீங்களும் ஒவ்வொரு முறையும் சொல்றீங்க, ஆனா அவங்க நடைமுறைப்படுத்துறதே இல்லையே.
இல்லை, துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக அது நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோரிக்கை. அது ஏற்கனவே மாநில அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பட் அநேகமாக தமிழ்நாடு முழுவதுமே இது ஒப்பந்த பணியாக மாற்றப்பட்டு பல ஆண்டு காலமாக நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து உடனடியாக அப்படியே எல்லாத்தையும் நிரந்தரப்படுத்துவது அல்லது அதிலிருந்து முற்றிலும் மாறுவது என்பது உடனடியாக அரசு செய்வது என்பது அது படிப்படியாகத்தான் செய்ய வேண்டும். ஆனால் ஏற்கனவே மாநகராட்சியில் நகராட்சியில் நிரந்தர பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்களை நிரந்தர பணியாளர்களாகவே தொடர்வதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்துகிறோம். மதுரை உள்ளிட்ட சில மாநகராட்சிகளில் தொடர்ந்து போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தொழிலாளிகளுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்பதை வற்புறுத்துகிறாங்க.
சார், இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அதாவது இயந்திரங்கள் வந்து இந்த கழிவு ஆனா இயந்திரங்கள் எப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க.
இந்த ஆணவ கொலைகள்
கண்டுபிடிச்சி ஏன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்காங்கன்னா, சென்ட்ரல்லையும் ஆகட்டும் ஸ்டேட்லேயும் ஆகட்டும். ஏன்னா இந்த இதே வந்து ஐஐடியில வந்து இருக்க பேராசிரியர் அவங்களே சொல்லும்போது அது யாருமே பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு தயாரா இல்லையா? என்ன காரணம்? ஏன்னா இது வந்து நம்ம ஐஐடி நம்ம மக்களே கண்டுபிடிச்சிருக்காங்க, எதனால வாங்காம இருக்காங்க?
இல்லை, இப்போ நாங்கள் வற்புறுத்தி இருக்கிறது இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை கோர்ஸே உருவாக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. துப்புரவு பொறியியல் துறை என்று சொல்லி தனியாகவே ஒரு டிபார்ட்மெண்ட்டு ஒரு கோர்ஸ் உருவாக்கணுன்றதை அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஓகே,
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு சட்டங்கள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்க முதலமைச்சரை சந்திச்சிருந்தீங்க, கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து. இப்போ அது தொடர்பா ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
இல்லை, இன்றைய கூட்டத்தில் அது சம்மந்தமாக வற்புறுத்தலை. பட் ஏற்கனவே முதலமைச்சரை நானும் தோழர் முத்தரசன், தோழர் திருமாவளவன் அவர்களை 3 பேரும் சேர்ந்து வற்புறுத்தியதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் வற்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது, இதுல பேசுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இப்போ
அது சம்பந்தமா ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு புதுசா சட்டம் கொண்டு வரணும்னு?
இல்லை, இது குறுகிய காலத்தில் நடக்கூடியது. இதில் இப்போ சட்டம் ஏற்கனவே தயாரானதாக தான் கொண்டு வர முடியும். இப்போ தயார் இல்லாத நிலையில் இன்றைக்கு நாளைக்குள்ளே சபை முடிகிற நிலையில் வரதுக்கு வாய்ப்பு இல்லையே.
இன்னும் பணியிடங்கள் போடாம இருக்காங்களே, தூய்மை பணியாளர் பொறுத்த வரைக்கும் இன்னும் பணியிடங்கள் அவங்களே நிரப்பாம இருக்காங்க, அது வந்து ஏதாவது சொல்றீங்களா?
ரைட். இல்லை இல்லை இல்லை, தமிழ்நாடு
இல்ல, ஏன்னா எல்லாமே போடுவாங்க, அது அரசாங்கத்தால் போட வேண்டியது.
அரசில் ஏராளமான காலி பணியிடங்கள் எல்லா துறைகளிலும் இருக்கிறது. துப்புரவு இதில் மட்டும் இல்லை, வருவாய்த்துறையில் இருக்குது, மற்ற பல நெடுஞ்சாலைத்துறையில் இருக்குது, எல்லா துறைகளிலும் இருக்குது.
அது நிறைய போராட்டம் பண்றாங்க.
அந்த காலி பணியிடங்கள், குறிப்பாக பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்துறோம்.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.